வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நமஹ. ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமஹ. அனைவருக்கும் அனந்த கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே ஆவணி மாதத்தில் நிகழவிருக்கும் ஆவணி அவிட்டம் அன்றைய தினத்தில் பிரம்மச்சாரிகள் மற்றும் கிரகஸ்தர்கள், அதாவது பிரம்மச்சாரிகளுக்கு மட்டும்தான் சமிதாதானம். பிரதம சிராவணத்தில், அதாவது தலா ஆவணியாவட்டம் செய்து கொள்ளும் பிரம்மச்சாரிகளுக்கு காமோகார்ஷி ஜபம் கிடையாது. மற்ற பிரம்மச்சாரிகளும் சரி கிரகஸ்தாலும் சரி காமோகார்ஷி ஜபம் செய்யணும். அந்த மந்திரத்தை தான் இந்த பதிவில் அனைவரும் பார்க்க போகிறீர்கள். ஆகவே யஜுர்வேதத்தை சார்ந்த பிராமணர்கள் அனைவரும் இந்த பதிவினை அவசியமாக பார்த்து அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு ஜபங்களை செய்ய வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். சமிதாதானம் பிரம்மச்சாரிகள் என்ன செய்யணும்னா, கார்த்தால எழுந்தவுன்னா ஸ்நானம் பண்ணிவிட்டு விபூதி எல்லாம் இட்டுட்டு அவாவா வழக்கப்படி விபூதி இட்டுக்கிறாளோ இல்லை கோபிசந்தனம் வச்சுக்கிறாளோ, அப்படி இல்லைனாக்கா ஸ்ரீசூர்ணம் நாமம் இட்டுக்கிறாளோ, அதை இட்டுன்ட்டு சந்தியாவந்தனமானது செய்யணும். சந்தியாவந்தனம் பண்ண உடனேயே சமிதாதானம் பண்ணணும். பிரம்மச்சாரிகள், அதாவது தலாவணியாவட்டம் இருக்கக்கூடிய பிரம்மச்சாரிகளும் சேர்த்து தான். அது எத்தனை வயசாக இருந்தாலும் சரி, நூறு வயசு பிரம்மச்சாரியாக இருந்தாலும் பண்ணித்தான் ஆகணும். பண்ணும்பொழுது என்ன பண்ணணுன்னாக்கா, ரெண்டு செங்கல் எடுத்து வச்சிங்கோ. அந்த செங்கல்ல நல்லா அலம்பிட்டு கோலம் போட்டுங்கோ. ஒரே ஒரு வரட்டி, அதாவது எறும்புட்டை அப்படின்னு சொல்லுவாள், பசுஞ்சாணியில் செஞ்ச எறும்புட்டை எடுத்து வச்சிங்கோ. கொஞ்சம் கற்பூரம் எடுத்து வச்சிங்கோ. பதிமூணு சமித்து எடுத்து வச்சிங்கோ. எடுத்து வச்சுன்ட்டு மொத்தம் பதிமூணு சமித்து எடுத்து வச்சிக்கணும். கற்பூரம் எடுத்து வச்சிங்கோ. வெத்துப்பட்டி பக்கத்தில் வச்சிங்கோ.
கிழக்க பார்த்து உட்காந்துங்கோ. ஆசனம் போட்டுட்டு உட்காந்துட்டு ஆச்சம்யா அச்சுதாய நமாஹ, அனந்தாய நமாஹ, கோவிந்தாய நமாஹ, கேசவ நாராயண மாதவ கோவிந்த விஷ்ணு மதுசூதன திரிவிக்ரம வாமன ஸ்ரீதர ரிஷிகேச பத்மநாப தாமோதர சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தயே. ஓம் பூஹ ஓம் புவஹ ஓம் சுவஹ ஓம் ஹஹ ஓம் ஜனஹ ஓம் தபஹ ஓம் சத்யம் ஓம் தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி. ஓம் பவ யோ யோ நः பிரச்சோதயாத். ஓமாபக ஜோதிர்சக அமிர்தம் பிரம்மா பூர்பவஸ்வரோ மவோபார்த்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் பிராத்த சமிதாதானம் கரிஷ்யே. கையாலம்பிங்கோ அபௌபஸ்பிரஸ்யா. அப்புறம் என்ன பண்ணுறேன்னாக்கா, இந்த உங்கள் ஆற்றுல வந்து தணல் ரெடி பண்ணியிருந்தாள்னாக்கா அவள் தணலை வந்து ஆற்றுல வந்து பண்ணி கொடுக்குறா. அதாவது அடுப்பு கரியில் தணலை வச்சு தான் பண்ணணும்னு வேத சாஸ்திரமானது சொல்லிருக்கு. அடுப்பு கரியில் அந்த தணலை வச்சுட்டு அந்த தணலை கொண்டு வந்து வச்சுக்கிங்கோ. தணலை வந்து வரட்டி மேலே வச்சுட்டு இப்போ இந்த மந்திரத்தை சொல்லுங்கோ. பரித்வாக்னே பிரியாமி ஆயுஷா ச தனேன ச சுப்ரஜா பிரஜயா பூயாசம் சுவீராः வீரைः சுவர்ச்சசா வர்ச்சசா சுபோஷைः போஷைः சுகிருகः கிருகைः சுபதிः பத்யா சுமேதா மேதயாः சுப்ரம்மாः பிரம்மச்சாரிபிः. தே கையில் ஜலத்தை விட்டுங்கோ, அந்த அக்னியை பிரதட்சணமாக சுத்துங்கோ. தேவசவிதா பிரசூவா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு சமயத்தை கையில் எடுத்துங்கோ. அக்னயே சமிதம் ஆகாருஷம் பிருகதே ஜாதவேதசே யதா த்வமக்னே சவிதா சமித்யசா ஏவம் மாமாயுஷா வர்ச்சசா சன்யா மேதயா பிரஜயா பசுபிः பிரம்மவர்ச்சசேன அண்ணாத்யேன சமேதய ஸ்வாஹா அப்படின்னு அக்னியில் வீங்கோ. ரெண்டாவது சமயத்தை தூங்கோ. ஏதோஷி ஏதிஷீமகி ஸ்வாஹா சமிதசி சமேதசீமகி ஸ்வாஹா. ஒவ்வொரு மந்திரத்துக்கும் ஸ்வாஹான்னு சொன்னோன்னா ஒவ்வொரு சமித்தை கையில் எடுத்துக்கணும். தேஜோசி தேஜோமயி தேகி ஸ்வாஹா. அப்போ அத்ய அன்வசாரிஷகும் ரசேனா சமரிஷ்மகி பிரயஸ்வாகும் அக்னாகமம் தம்மா சகும் ஸ்ருஜா வர்ச்சசா ஸ்வாஹா. சம்மாக்னே வர்ச்சசா பிரஜயாய ச தனேன ச ஸ்வாஹா. வித்யுன்மே அஸ்ய தேவாः இந்திரோ வித்யா சகரிஷிபிः ஸ்வாஹா. அக்னயே புர்கதே நாகாய ஸ்வாஹா. ध्यावा पृथिवीभ्यागुं स्वाहा. एषा ते अग्ने समित्या समित्तया वर्तस्व च आभ्यायस्व च तयागं वर्तमानो भूयासम् आभ्यायमानश्च स्वाहा. यो मा आग्ने वागिनकुं सन्तम् अतावाकं सिकेषुषति सिकेषतीः अपाममग्ने तं गुरु मामग्ने बाहिनं குரு ஸ்வாஹா. சமித மாதாயா அக்னே சர்வவிரதோ பூயாசகம் ஸ்வாஹா அப்படின்னு வச்சுட்டு இந்த பதிமூணாவது சமித்து எடுக்கிறதுக்கு முன்னால் கையில் ஜலத்தை விட்டுங்கோ. தேவசமிதகா பிரசவீஹி அப்படின்னு சுற்றிட்டு ஸ்வா அந்த சமித்தை எடுத்து வைங்கோ. ஸ்வாஹா. அக்னியே உபஸ்தானம் கரிஷ்யே வேண்டுங்கோ. அக்னியே எத்தே அக்னே பிரார்த்தனை பண்ணிக்கணும். எத்தே அக்னே தேஜஸ்தேன அகம் தேஜஸ்வி பூயாசம். எத்தே அக்னே வர்ச்சஸ்தேன அகம் வர்ச்சஸ்வி பூயாசம். எத்தே அக்னே ஹரஸ்தேன அகம் ஹரஸ்வி பூயாசம். மயி மேதாம் மயி பிரஜாம் மய்யக்னிஹ தேஜோ ததாது. மயி மேதாம் மயி பிரஜாம் மய்யக்னிஹ தேஜோ ததாது. மயி மேதாம் மயி பிரஜாம் மயீந்திரஹ இந்திரியம் ததாது அப்படின்னு சொல்லிட்டு நமஸ்காரம் பண்ணிங்கோ, அபிவாதிய பண்ணுங்கோ. அபிவாதியம் பண்ணிட்டு எல்லாரும் ஆவா சர்மாவை சொல்லி அபிவாதியம் பண்ணிக்க வேண்டியது. அபிவாதியம் பண்ணிட்டோம்னா கீழே உட்காருங்கோ. அந்த அக்னியில் வந்து சமித்தானது பசுமமாயிருக்கும். அந்த பசுமான சமித்தை வந்து அந்த இதுவை வந்து கொஞ்சம் போரம் எடுத்து வச்சுட்டு அதில் ஜலத்தை விட்டுட்டு இடதுகையில் வச்சுட்டு இந்த வலதுகையை மோதிர வரலால் அதை கொஞ்சோண்டு ஒரே ஒரு சொட்டு மட்டும் ஜலம் விட்டுட்டு குழைங்கோ.
மானஸ்தோகே தனயே மானஹாயுஷி மானோ கோஷோ மானோ அஸ்வேஷு ரீர்ஷः வீரான் மானோ ருத்ர பாவிதோவதி பாவிதோவதி அவிஷ்மந்த நமசாவி தேமதே அப்படின்னு குழைச்சிட்டு இந்த மோதிர வரலாலேயே முதல்ல நெத்தியில் வந்து விட்டுக்கணும். ஓம் மேதாவி பூயாசம் வலது தோளில், தேஜஸ்வி பூயாசம் இடது தோளில், வர்ச்சஸ்வி பூயாசம். அதுக்கப்புறமா பிரம்ம மார்ல பிரம்ம வர்ச்சஸ்வி பூயாசம், கழுத்தில் ஆயுஷ்மான் பூயாசம், பின்பக்கம் பின் கழுத்தில் அண்ணாதோ பூயாசம், அப்புறமா சிரசில் ஸ்வஸ்தி பூயாசம். அப்புறமா ஜலத்தை விட்டுட்டு இந்த கையை வந்து நல்லா அலம்பணும். ஸ்வஸ்தி ஸ்ரத்தாம் யச பிரஜாம் வித்யாம் புத்திம் ஸ்ரீயம் பலம் ஆயுஷ்யம் தேஜாரோக்கியம் தேகிமே ஹவ்யவாகனஹா அப்படின்னுட்டு கையை நன்னா அலம்பிட்டு ஆசனம் பண்ணிங்கோ. அச்சுதாய நமாஹ, அனந்தாய நமாஹ, கோவிந்தாய நமாஹ, கேசவ நாராயண மாதவ கோவிந்த விஷ்ணு மதுசூதன திரிவிக்ரம வாமன ஸ்ரீதர ரிஷிகேச பத்மநாப தாமோதர அப்படின்னு சொல்லிட்டு குடாபூரம், குடாபூரம்னாக்கா அப்பம், கோதுமை மாவில் செஞ்ச வெல்லம் கலந்த அப்பம், அதை தான் வந்து அந்த அக்னி பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணணும். அதை நைவேத்தியம் பண்ணிட்டு போர்பவ சுவாஹா தத்சௌத்ரேஹன்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நः பிரச்சோதயாத் தேவசவித புருஷாரிஷ்டபிரசஞ்சாமயம் பரதவசரணமதி பிராணாய ஸ்வாஹா பிராணாய ஸ்வாஹா வியானாய ஸ்வாஹா தானாய ஸ்வாஹா சமானாய ஸ்வாஹா பிரம்மணே ஸ்வாஹா பிரம்மணே மகாதாமரத்வாயாம் அக்னி தேவதாயி நமஹ. குடாபு சமிதாதான சமயே குடாபூரம் நிவேதயாமி. நிவேத்யனானந்தரம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. मध्ये मध्ये அமிர்தபானீயம் சமர்ப்பயாமி. அமிர்தாபிதானமசி भूर्भुव स्वाहा भूகேவல சமாயுக்தம் நாகவள்ளி தலேர்தம் கற்பூர்ணசூர்ண சம்யுக்தம் தாம்பூலம் பிரதிகிரஹ்யதாம் கற்பூர தாம்பூலம் சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கையில் ஜலத்தை விட்டுங்கோ. காயேன வாச்சா மனசா இந்திரியர்வா புத்தியாத்மனாவா பிரகிருத்தே சுபாவாத் கரோமி யச்சத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி அப்படின்னு வல வடக்கு பக்கமாக இந்த ஜலத்தை வந்து கீழே விட்டுருக்கோ. பிரார்த்தனை பண்ணிக்குங்கோ.
எல்லாம் பிரார்த்தனை பண்ணிவிட்டு நல்லபடியாக எழுவாங்கன்னு சொல்லிட்டு எழுந்து என்ன பண்ணுறீங்கனாக்கா பிரம்மச்சாரியாக இருக்கிறவா வபனம் பண்ணிக்கணும், க்ஷவரம் பண்ணிக்கணும். அது எந்த வயசாக இருந்தாலும் அன்றைக்கி தான் க்ஷவரம் பண்ணணும். சமிதாதானம் பண்ணிவிட்டு அது பத்தொம்போது வயசு வரைக்கும் இருக்கிறவா வந்து சின்ன வயசாக இருக்கிறவா க்ஷவரம் பண்ணிவிட்டு பண்ணிங்கோ. கிரகஸ்தால் அன்றைக்கி க்ஷவரம் பண்ணப்படாது, பிரம்மச்சாரி மட்டும்தான் க்ஷவரம் பண்ணிக்கணும். அப்படி பண்ணிட்டு ஸ்நானம் செஞ்சுட்டு என்ன பண்ணணுன்னாக்கா காமோகார ஜபம் செய்யறதுக்கு வந்து எல்லோரும் உட்காந்தவங்கோ. இந்த காமோகார ஜபம் வந்து எப்படின்னா பவித்திரம் வந்து போட்டுண்டு தான் செய்யணும். அதாவது ரெண்டு தர்ப்ப புல்லை பவித்திரம் பண்ணிட்டு அதெல்லாம் பண்ணி செய்யணும். இது வந்து பிரதம ஸ்ராவணத்துக்கு தலாவணியாவட்டம் இருக்கும் பிரம்மச்சாரி குழந்தைகளுக்கு கிடையாது. மற்றவர்கள் அனைத்து பிரம்மச்சாரி பிரம்மச்சாரிகளுக்கும் கிரகஸ்தாள், அதாவது விவாகமானவாளுக்கு திருமணமானவா எல்லாருமே செய்யணும். இந்த காமோகார்ஷி ஜபம் முதல்ல எல்லாரும் ஆசனம் பண்ணிங்கோ. அச்சுதாய நமாஹ, அனந்தாய நமாஹ, கோவிந்தாய நமாஹ, கேசவ நாராயண மாதவ கோவிந்த விஷ்ணு மதுசூதன திரிவிக்ரம வாமன ஸ்ரீதர ஸ்ரீகேச பத்மநாப தாமோதர ஓம் போஹ ஓம் புவாஹ ஓம் சுவாஹ ஓம் ஹஹ ஓம் ஜனஹ ஓம் தபஹ ஓம் சத்யம் ஓம் தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நः பிரச்சோதயாத் ஓமாபக ஜோதிரசகா அமிர்தம் பிரம்ம தோர்பவசுவரோம் அப்படின்னு பண்ணிட்டு மமோ பார்த்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம். அதாவது என்ன பண்ணணுன்னாக்கா இந்த ஆச்சமனம் பண்ணதுக்கு அப்புறமா என்ன பண்ணணுன்னாக்கா பவித்திரம் தத்வா ரெண்டு வர இந்த மோதிர விரல் இருக்கணும். இதில் வந்து ரெண்டு பில்லு நுனி உள்ள தர்பையில் செய்த பவித்திரம் அதை வந்து போட்டுக்கோங்கோ. மோதிர விரலில் போட்டுங்கோ, வலது கை மோதிர விரலில் போட்டுங்கோ. போட்டுன்ட்டு தர்பேஷ்வாசினா காலங்கீழ் ரெண்டு கட்டை புல்லு போட்டுங்கோ. தர்பாந்தாரிய மனஹா கையில் வந்து இதை வந்து இடுக்கிங்கோ. அதுக்கப்புறமா சுக்லாம் பரதனம் பண்ணுங்கோ. மவோ பார்த்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः துதீய பரார்த்தே ஸ்வேத வராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டா விகும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதக்கண்டே மேரோः தட்சிணே பார்ஸ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே விவகாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே குரோதி நாம சம்வத்சரே தட்சிணாயனே.
வருஷ ருதௌ ஸ்ராவண மாசே சுக்லபக்ஷே பௌர்ணமாஸ்யாம் சுபதிதௌ வாசரஹ வாசரஸ்து இந்துவாசர யுக்தாயாம். அன்றைய தினம் கார்த்தால ஒம்பது மணி ஏழு ஏழு நிமிஷம் வரைக்கும் அப்போ பூணல் போட்டுக்கிறவா சிரவண நட்சத்திர யுக்தாயாம். ஒம்பது மணிக்கு மேலே நீங்கள் வந்து காமோகார்ஷி ஜபம் பண்ணுறேள் அப்படின்னாக்கா சரவிஷ்டா நட்சத்திர யுக்தாயாம் அப்படின்னு சொல்லிங்க. ஒம்பது அதாவது ஒம்பது மணி ஏழு நிமிஷத்துக்கு மேலே பண்ணுறவாளுக்கு சரவிஷ்டா நட்சத்திர யுக்தாயாம் சுபநக்ஷத்திர சுபயோக சுபகரண ஏவங்குண சகல விசேஷேன வசேஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் பௌர்ணமாஸ்யாம் சுபதிதௌ தைஷ்யாம் பௌர்ணமாஸ்யாம் அத்தியாயோத்சர்ஜன அகரண பிராயசித்தார்த்தம் அஷ்டோத்திர சங்கியா காமோகாரிஷித் மஞ்சுரகாரிஷித் இது மகாமந்திர ஜபம் கரிஷ்யே அப்படின்னுட்டு அந்த ரெண்டு கட்டப்புல் எடுத்து வடக்கு பக்கமாக போட்டுருங்கோ. போட்டுட்டு பிராணாயாமம் பத்து வாட்டி ஓம் பூகோ பண்ணிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுறேன்னாக்கா நூற்றி எட்டு முறை காமோகாரிஷித் மஞ்சுரகாரிஷித் நமோ நமஹ, காமோகாரிஷித் மஞ்சுரகாரிஷித் நமோ நமஹ, காமோகாரிஷித் மஞ்சுரகாரிஷித் நமோ நமஹ, காமோகாரிஷித் மஞ்சுரகாரிஷித் நமோ நமஹ, காமோகாரிஷி மஞ்சுரகாரிஷித் நமோ நமஹ அப்படின்னுட்டு நூற்றி எட்டு வாட்டி ஜபம் பண்ணுங்கோ. ஜபம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுறேன்னா சந்தியாவந்தனத்தில் நம்ம உபஸ்தான மந்திரம் சொல்லுவோமோனோ அந்த மாதிரி உபஸ்தான மந்திரத்தை வந்து சொல்லிவிட்டு நாலு திக்கு இருக்கக்கூடிய மந்திரத்தை சொல்லிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு உபயோகம் பண்ணிவிட்டு காயனவாச்சா பண்ணிவிட்டு பவித்திரத்தை பிரித்து போட்டுட்டு ஆச்சமனம் செஞ்சுக்க வேண்டியது. இது வரைக்கும் உங்கள் அனைவருக்கும் இந்த பதிவிலே சமிதாதானம் மற்றும் பிரம்மயக்யம் இது காமோகாரிஷி ஜபமானது பதிவிட்டு உள்ளோம். அடுத்ததாக பிரம்மயக்யம். அந்த பிரம்மயக்யம் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறமா மகா சங்கல்பம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை பார்த்து ஆவணியா விட்டம் அன்றைய தினத்திலே கடைபிடித்து கொண்டு இதை யஜூர்வேதத்தை சார்ந்தவர்கள் அனைவரும் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்து.